நடிகர் rajesh காலமாகி இருக்கிறார். இது குறித்து பேசுவதற்காக திரைப்பட இயக்குனர் திரு ஜான் மகேந்திரன் நம்மிடையே இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு ஜான் மகேந்திரன். நடிகர் rajesh காலமாகி இருக்கிறார். அது திரையுலகிற்கு அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. குறிப்பாக உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு, அவருடைய அந்த திரைத்துறையில் இருக்க அவருக்கு அவருக்கு உண்டான அந்த பங்களிப்பு, அது குறித்து சில கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.
இது திரையுலகிற்கு பெரிய இழப்பு. அதை விட வந்து எங்களுக்கு எங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய இழப்பு. என்னுடைய சொந்த மாமா அது, Director மகேந்திரனுடைய தம்பி மாதிரி இது. ஸோ இப்போ இப்போதான் வந்திருக்கோம். இது என்ன ஒரு ரொம்ப வருத்தமான விஷயம்னா, இத்தனை வருஷம் கழிச்சு இப்போதான் அவருடைய பையனுக்கு வந்து ஒரு கல்யாணம் நிச்சயம் பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாரு. வர வாரம் நிச்சயதார்த்தம், அடுத்த மாசம் கல்யாணம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வந்துருங்கப்பா வந்துருங்கப்பா அப்படின்ட்டு இருந்தாரு. போன வாரம் தான் துபாய் போயிட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு வந்தாரு. வந்தவர் இன்னைக்கு காலைல அவருக்கு ஷூட்டிங் கேன்சல் ஆச்சு. கொஞ்சம் பிபி லோவா இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நியூயார்க்கு கொண்டு போக சொல்லியிருக்காரு. கொண்டு போற வழியிலேயே தவறிட்டாரு. அவர் தம்பி தான் ஃபோன் பண்ணாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், எல்லாம் ஒரு உண்மையாவே சகலகலா வல்லுநர் அப்படின்னா இவர் சொல்லலாம். எல்லா டாபிக்கும் பேசுவாரு, எல்லா டாபிக்கும் பேசுவாரு. நடந்த படிப்பாளி, எந்த டாபிக் எடுத்தாலுமே அதை பத்தி ஃபுல் ஆளுமையோட பேசுற ஒரு மனுஷர் இது. ஒரு கல்யாணம் எங்க வீட்டுல எதுன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, ஒரு துக்க நிகழ்வாலும் சரி, இவரை சுத்தி தான் ஒரு பெரிய கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும் சரி, ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயமா சரி, நிறைய விஷயங்கள் பேசுவாரு. ஸோ ஒரு கல்யாணம்னாலே வந்து அந்த விசேஷத்தை விட வந்துட்டு rajesh வந்திருப்பாரு, rajesh போய் போய் பேச வரலாமே அப்படின்ற ஒரு தான் நிறைய பேர் வருவாங்க. இப்ப அவரு கண்ணு முன்னாடி வந்து படுக்க வச்சிருக்காங்க. இன்னுமே நம்ப முடியல, இன்னும் அது அந்த மனசுல இறங்க முடியல, இன்னும் அவர் இறந்துட்டாருன்றது ரொம்ப ஒரு வருத்தமான இதா இருக்குது. நான் கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கேன். ஏன்னா அங்க அழுக சத்தம் அப்படி இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ஒரு மனுஷர் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எப்படி இருக்க முடியும், அப்படி ஒரு ரேர் மனிதர் தான் rajesh அண்ணன். ஸோ அதனால வந்து எங்க குடும்பத்தை பொறுத்தவரை ரொம்ப பெரிய இழப்பு இது. மன்னிச்சுக்கோங்க, என்னால் ரொம்ப பேச முடியல. ஏன்னா இந்த இடமே எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருக்காது. Hope you all understand. May soul rest in peace. Thank you, thank you, thank you sir.
Thiru John Mahendran, நடிகர் rajesh அவருக்கும் அப்பாக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு முறை, அந்த ஒரு நட்பு எப்படியாக இருந்தது, அது தொடர்பான சில வார்த்தைகள்.
சரி, ஏன்னா அப்பாவும் பயங்கரமான புத்தக படிப்பாளர் இது. அதனால ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்கனாலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாலேஜ் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா rajesh வந்துட்டு சென்ஸ் ஆஃப் ஹியூமர்ன்றது ஒரு பயங்கரமான ஒரு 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 ஸ்ட்ரென்த். எந்த இடமா இருந்தாலும் சரி, கல்யாண வீடா இருந்தாலும் சரி, துக்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்க ஏதோ ஒரு ஒரு ஹியூமர் பிடிச்சி சத்தம் போட்டு எல்லாரையும் சிரிக்க வச்சு வந்தவங்களை வந்து கூட அந்த மனசுல அந்த கஷ்டத்தை மறக்க வச்சு சிரிப்பாரு. அப்பா அவரும் சேர்ந்தாங்கன்னா நிறைய சினிமாக்களை பத்தி, புத்தகங்களை பத்தி அவரு ஒன்று சொல்ல இவரு ஒன்று சொல்லன்றதை பார்த்தா அங்க நீங்க பக்கத்துல உட்காந்துலே உங்களுக்கு நிறைய நாலேஜ் கெயின் பண்ற அளவுக்கு இருக்கும். அது ரெண்டு பேருமே சினிமாவை ரொம்ப நேசிச்சவங்க, சினிமாவை ஆழமா வந்துட்டு நேசிச்சவங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சந்திப்புமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு cinema பத்தி cinema பத்தி தான் நிறைய பேச்சு இருக்கும் அது. ஸோ அந்த ரெண்டு ஜாம்பவான்களுமே இப்போ எங்ககிட்ட இல்லைன்றது ரொம்ப ஒரு தாங்கிக்க முடியாத ஒரு துக்கமாக தான் இருக்கு எங்களுக்கு.
சார், இணைப்பிலே வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு John Mahendran.